இந்த சனிக்கிழமையன்று நடைபெறும் ஆயிர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தினத்தில் ஒலிபெருக்கிகள் மற்றும் இசைக்கருவிகளை பயன்படுத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் மையத்தை சுற்றியுள்ள பகுதியில் ஒலிபெருக்கிகள் அல்லது இசைக்கருவிகளை பயன்படுத்தி குறிப்பாக வாகனங்கள் மூலம் எந்தவொரு அரசியல் பிரச்சாரமும் அனுமதிக்கப்படாது என்பதை அனைத்து உத்தேச வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையம் நினைவுபடுத்துவதாக அதன் செயலாளர் டத்தோ இக்மால் ருடின் இஷா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் நிர்ணயித்துள்ள எல்லையில் இருந்து 50 மீட்டர் தொலைவில் ஆதரவாளர்கள் காத்திருக்கும் அல்லது குழுமியுள்ள இடங்களையும் இந்த தடை உட்படுத்தி இருக்கும் என அவர் கூறினார். இது தேர்தல் குற்ற சட்டம் 1954 சட்டம் 5 கீழ் ஒரு குற்றமாகும். வேட்பாளர்களின் வேட்புமனு தாக்கல் டேவான் மெர்டேகாவில் காலை 9 மணி முதல் காலை 10 மணி வரை நடைபெறும். மேலும் வேட்பாளர்களை முன்மொழிபவர் மற்றும் அவரது ஆதரவாளர் வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கலாம். அனைத்து வேட்பாளர்களும் தங்கள் வேட்புமனு படிவங்களை பூர்த்தி செய்து தேர்தல் நிர்வாக அதிகாரி அலுவலகம் அல்லது பேரா மாநில தேர்தல் அலுவலகத்தில் முன்கூட்டியே சரிபார்க்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் பரிந்துரைத்துள்ளது.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival 9 13 April வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் 200க்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கெடாவில்.
பினாங்கு சுங்கை பக்காப்பில் பிப்ரவரி 18ஆம் நாள் ஏற்பட்ட ஒரு கோர சாலை விபத்து 2 இளம் உடன்பிறப்புகளின் வாழ்க்கையை புரட்டி போட்டது. பாட்டியின் மோட்டார் சைக்கிளில் காலையில் பள்ளி செல்லும் வழியில் 7 வயது தர்ஷன், 5 வயது கவர்ஜிதா ஆகிய இருவரும் படுகாயமடைந்தனர். இடது கையில் தசை முழுவதையும் இழந்து அதனை பயன்படுத்த முடியாத நிலைக்கு அண்ணன் தர்ஷன் தள்ளப்பட்ட வேளை தங்கை கவர்ஜிதாவின் வலது கால் முட்டிக்கு கீழே துண்டிக்கப்பட்டது. அன்றில் இருந்து அக்குடும்பத்துக்கு, குறிப்பாக அவ்விரண்டு சிறார்களுக்கும் உற்ற துணையாக இருந்து வருகிறார் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆர் அருணாச்சலம். இதனிடையே முழுமையாக குணமடையாததால் 2 மாதங்களாக அவ்விருவராலும் பள்ளிக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில், இதனால் பிள்ளைகள் கல்வியில் பின்தங்கி விடுவார்களே என்ற அக்கறையில் டாக்டர் லிங்கேஷ் வீட்டுக்கே வந்து பிள்ளைகளுக்கு பாடங்களை சொல்லித்தர ஆசிரியை ஒருவரை ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளார். மலாய் மொழி, ஆங்கிலம், கணிதம், அறிவியல், தமிழ் ஆகிய 5 பாடங்களையும் வாரத்திற்கு 3 முறை, ஒவ்வொரு முறையும் ஒருவருக்கு 1.5 மணி நேரங்கள் என்ற அடிப்படையில் இந்த பிரத்யேக டியூஷன் ஆசிரியை நியமிக்கப்பட்டுள்ளார். அவ்வகுப்புக்கான கட்டண செலவை முதல் 6 மாதங்களுக்கு டாக்டர் லிங்கேஷ் ஏற்றுக்கொண்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பள்ளி வாழ்க்கையை மறக்க முடியாமல் தவித்து வந்த இந்த சிறுவர்களுக்கு இந்த ஏற்பாடு அளவில்லா மகிழ்ச்சியை தந்துள்ளது.
பெரும் சோதனையில் சிக்கினாலும் மீண்டும் கல்வி கற்கப் போவது குறித்து குழந்தைகள் உற்சாகத்தில் மூழ்கியுள்ளனர். அவர்களின் முகத்தில் புன்னகையை பார்த்து நெகிழ்ந்து போன டாக்டர் லிங்கேஷ் அவர்களின் வாழ்க்கை கதையில் தாமும் ஓர் அங்கமாக இருப்பது குறித்து மனநிறைவு தெரிவித்துள்ளார். ஜொகூர் பாருவில் இருந்து சிங்கப்பூர் செல்லும் பேருந்தில் 2 பயணிகள் சண்டையிட்டுக் கொண்டு வைரலானது தொடர்பில் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 3 மணிக்கு அந்த வைரல் வீடியோவை கண்டதாக தென் ஜொகூர் பாரு போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ரவுப் சலாமாட் கூறினார். BSI எனப்படும் சுல்தான் இஸ்கண்டார் கட்டடத்தில் பேருந்தில் ஏறும்போது வரிசையை முந்தி சென்றதால் இரு ஆடவர்களுக்குள் வாக்குவாதம் முற்றி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டனர். இதையடுத்து பாதிக்கப்பட்டவர் என நம்பப்படும் 21 வயது ஆடவரிடம் இருந்து புகார் பெறப்பட்டதாக ரவுப் கூறினார். முன்னதாக வைரலான வீடியோவில் பேருந்து நிறுத்தும் இடத்தில் மற்ற பயணிகளின் முன்னிலையில் இரு ஆடவர்கள் குத்திக் கொண்டதை காண முடிந்தது. நல்ல வேளையாக அங்கிருந்த பொதுமக்களில் சிலர் தலையிட்டு சண்டையை கலைத்து விட்டனர்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரெய்னாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
கங்கார்புலாய் வட்டாரத்தில் தாஸ்கா எனப்படும் குழந்தை பராமரிப்பு நிலையத்தில் விடப்பட்ட 5 மாத குழந்தை நேற்று இறந்ததாக தகவல் வெளியானது. இச்சம்பவத்தை நேற்று மாலை மணி 4:24 அளவில் அந்த குழந்தையின் தாயாரான 31 வயதுடைய உள்நாட்டு பெண் ஒருவர் தெரிவித்ததாக இஸ்கண்டார் புத்ரி மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் எம் குமரேசன் தெரிவித்தார். அந்த குழந்தையின் உடலில் மேற்கொள்ளப்பட்ட சவ பரிசோதனையில் அக்குழந்தையின் உடலில் எந்த ஒரு காயத்திற்கான அடையாளமும் காணப்படவில்லை என அவர் கூறினார். தனது குழந்தையை பராமரிப்பு நிலையத்தின் 34 வயதுடைய பெண் ஊழியர் தூக்கத்தில் இருந்து எழுப்பிய போது அக்குழந்தை மயக்கத்தில் இருந்ததாகவும், இதனைத் தொடர்ந்து சுல்தானா அமீனா மருத்துவமனைக்கு குழந்தையை கொண்டு சென்றதாகவும், எனினும் குழந்தை இறந்துவிட்டதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியதாக அக்குழந்தையின் தாயார் கூறியுள்ளார். அக்குழந்தையின் மரணத்திற்கான காரணம் இன்னும் விசாரணையில் உள்ளதாக இன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையில் குமரேசன் தெரிவித்தார். இச்சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. இந்த விவகாரம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதோடு 2001 ஆண்டின் 31வது பிரிவு 1A கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புத்ரா ஹைட்ஸில் அண்மையில் ஏற்பட்ட எரிவாயு குழாய் தீ விபத்துடன் ஒரு மரணத்தை தொடர்பு படுத்தி சமூக ஊடகங்களில் பரவும் வைரல் குறித்து போலீசார் விசாரணையை தொடங்கியிருப்பதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார்கான் தெரிவித்துள்ளார். அடிப்படையற்ற அந்த குற்றச்சாட்டு தொடர்பில் போலீஸ் துறைக்கு மாவட்ட சுகாதார மையத்தில் இருந்து அறிக்கை கிடைத்ததாகவும் அவை ஆதாரமற்றவை என்று அவர் கூறினார்.
குற்றவியல் சட்டத்தின் 500வது பிரிவு மற்றும் 1998 ஆண்டின் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் 233வது விதியின் கீழ் இந்த விசாரணை நடத்தப்படுகிறது. புத்ராஜெயா மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டது என இன்று நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் உசேன் தெரிவித்தார். சுபாங்ஜயாவில் உள்ள புத்ரா ஹைட்ஸில் எரிவாயு குழாய் தீ விபத்தில் இறப்பு ஏற்பட்டதாக கூறி சமூக ஊடகங்களில் வெளியான கருத்துக்கள் குறித்து சுகாதார அமைச்சு போலீசில் புகார் செய்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து மலேசிய பல்லூடகம் மற்றும் தொடர்பு ஆணையத்திடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அந்த தீ விபத்தில் மரணம் ஏற்பட்டது தொடர்பில் எந்த ஒரு பொது மற்றும் தனியார் மருத்துவமனையிடம் இருந்து அறிக்கை எதனையும் பெறவில்லை என சுகாதார அமைச்சு வலியுறுத்தியது. சிலாங்கூர் சிலாயாங் மஇகா தொகுதி தலைவர் என் சிவஞானம் தாம் PKR கட்சியின் உறுப்பினர் என கூறப்படுவதை மறுத்துள்ளார். சிலாயாங் மஇகா தொகுதி தலைவராக இருக்கும் நான் எதற்காக இன்னொரு அரசியல் கட்சியில் இணைய வேண்டும்? அப்படியே இணைவதாக இருந்தாலும் PKR கட்சியில் ஏன் போய் சேர வேண்டும்? அது ஒன்றும் இந்திய சமூகத்திற்கு உதவும் கட்சியல்லவே என சிவஞானம் கேட்டதாக மலேசியா கினி செய்தி வெளியிட்டுள்ளது. அக்குற்றச்சாட்டை முன்வைத்த PKR கட்சியின் ரவாங் சட்டமன்ற உறுப்பினர் சுவா வே கியாட்டுக்கு எதிராக சிவஞானம் போலீஸ் புகாரும் செய்துள்ளார். சுவா உடனடியாக அக்குற்றச்சாட்டை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். PKR கட்சி தேர்தலில் சிலாயாங் தொகுதி தலைவர் பதவிக்கு போட்டியிடும் சுவா சிவஞானம் PKRக்குள் ஊடுருவி இருப்பதாக முன்னதாக போலீசில் புகார் செய்தார். சிவஞானம் கடந்த ஆண்டு அக்டோபரில் கட்சி உறுப்பினராக பதிவு செய்யப்பட்டதாகவும் இன்னும் எத்தனை மஇகா உறுப்பினர்கள் அவரை போல் PKRக்குள் ஊடுருவி இருப்பதாக தெரியவில்லை என்றும் சுவா குற்றம் சாட்டினார். இது நிச்சயமாக கட்சி தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்த மேற்கொள்ளப்படும் கீழறுப்பு வேலையே என அவர் கூறிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது.